பேர் சந்திக்குமர் தமிழ்நாடு தமிழ்நாடு டீம் சார்பாக டேக் மேட்ச் ஒரிசாவில் நடைபெற்றது இண்டோர் நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் கட்டாக ஊரில் சப்ஜூனியர் சீனியர் நேஷனல் மேட்சில் வந்து சேலத்தை சார்ந்த பாகியஸ்வரி பொண்ணு வந்து பிரான்ஸ் மெடல் அச்சீவ் பண்ணிருக்காங்க ஐடி வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணி அதனால நாங்கள் போயிட்டு வந்தோம் டேக்ண்டோ அசோசியன் தமிழ்நாடு செக்ரட்டரி சார் சாக்ரட்டி சார் பிரசிடண்ட் சாகும் செக்ரட்டரி சித்யா சார் அவர்களுக்கும் எங்களோட நன்றி தெரிவிச்சிடும் அங்கே தூத்துக்குடியிலிருந்து ராமலிங்க பாரத் சார் அவர்களை முழு முழு புல் இருந்து எங்களை அச்சீவ் பண்ணுவாங்க தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பது பேர் கலந்துட்டாங்க முப்பது பேரத்துல மொத்தம் ஏழு மெடல் ஒரு கோல்டு ஒரு சில்வர் அஞ்சு பிரான்ஸ் பாக்கி பொண்ணு வந்து அண்டர் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து பிரான்ஸ் மெடல் அச்சீவ் பண்ணியிருக்காங்க சேலத்தை சேர்ந்த பொண்ணு தமிழ்நாட்டிலேருந்து சேலத்துலேருந்து ஒரு பொண்ணு தான் கலந்துட்டாங்க அந்த ஒரு பொண்ணு வந்து பிரான்ஸ் மெடல் அச்சீவ் பண்ணிருக்கிறார்

தமிழ்நாட்டு டீம் சார்பா சேலத்துல இருந்து பாக்கியஸ்ரீ பொண்ணு வந்து நேஷனல் செலக்ட் ஆகி அவரை கூட்டிகிட்டு போனாங்க போய் ஒடிசா மாநிலத்தில் விளாண்டு டே மேட்ச் விளாண்டு அதுல வந்து கோல்டு பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்காங்க நெக்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி பாப்பா வந்து ஒலிம்பிக் கேம் வரைக்கும் போறதுக்கு கோல்டு மெடல் வாங்குறதுக்கான இன்னும் பயிற்சி எல்லா மாணவர்களுக்குமே அளிக்கப்படும் மற்ற மாணவர்களுக்கும் ஊக்குவிச்சு அவங்களும் வந்து கோல்டு மெடல் வாங்குறதுக்கான நேஷனல் கேம் செலக்ட் ஆகிறதுக்கான கோச் கொடுக்கப்பட்டு மற்ற மாணவர்களுக்கும் நேஷனல் போறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும் எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் அதே மாதிரி செந்தில்குமார் மாஸ்டர் வந்து அவரோட பணி சுமையும் கூட தன்னோட மாணவி வந்து அடுத்த லெவலுக்கு முன்னேற்றத்துக்கு வேணும்னு அந்த அழைச்சிட்டு போயிட்டு அவரோட அவரோட முயற்சியினால அந்த பொண்ணு வந்து பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்கா நெக்ஸ்ட் வந்து கோல்டு மெடல் வாங்குவாங்கிற நம்பிக்கையோட இன்னும் பயிற்சி மற்ற மாணவர்களுக்கும் அளிக்கப்பட்டு அவங்களும் வந்து கோல்டு மெடல் வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன் தம்பி விஷ்ணு பிரகாஷ் இவனும் நேஷனல் போயிருக்கான் ஸ்கூல் கேம்ல டிஸ்ட்ரிக் வரைக்கும் விளாண்டுருக்கான் இவனும் நேஷனல் கேம் வரைக்கும் போயிருக்கான் நெக்ஸ்ட் இவனும் வந்து இவங்களும் இல்ல மற்ற மாணவர்களும் ஒலிம்பிக் கேமுக்கும் செலக்ட் ஆகணும்னு என்னோட ஆசை அந்த ஆசையும் கண்டிப்பா நிறைவேறும் எல்லா மாணவர்களும் கண்டிப்பா ஒலிம்பிக் கேம் அளவுக்கு பயிற்சி அவங்களுக்கும் ட்ரெயின் அளிக்கப்படும்